19வது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கன்ஸ்ட்ரோ மெகா 2024 அப்படிங்கிற பேரில் ஜூலை 19, 20, 21 மற்றும் 22 ஆகிய 4 நாட்களில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 19வது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் பல சலுகைகளுடன் பொருட்களை வழங்குவதற்கு நிறுவனங்கள் தயார் நிலையில் உள்ளது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேசன் சார்பில் வரும் 18ம் தேதி துவங்கி 4 நாட்கள் நடைபெறும் கட்டட கட்டுமான பொருட்களுக்கான கண்காட்சி திருப்பூர் தாராபுரம் சாலை வித்யா கார்த்திக் மகாலில் கன்ஸ்ட்ரோ மெகா 2024 என்ற பெயரில் நடைபெறுகிறது. தினமும் காலை 9 மணிக்கு தொடங்கி இரவு 10 மணி வரை நடக்கும் இந்த கண்காட்சியில் கட்டுமானத்திற்கு தேவையான மூலப்பொருட்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை 300 அரங்குகளில் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. இதுகுறித்து கண்காட்சி ஏற்பாட்டாளர்கள் கூறுகையில், இந்த ஆண்டு 19வது ஆண்டாக கட்டுமானப் பொருட்கள் கண்காட்சியை நடத்துகிறோம். சுமார் 350 கோடி ரூபாய் அளவிலான வர்த்தக விசாரணை இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். நாள்தோறும் புதிய டிசைன்கள், தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகி வருகிறது. அதற்கேற்ப கட்டடப் பொறியாளர்களும் வீடு கட்டுவோரும் கட்டடம் கட்டும் எண்ணத்துடன் இருப்போர் அனைவருக்கும் கட்டுமான பணி சார்ந்த அப்டேட் ஆக இந்த கண்காட்சியை நடத்துகிறோம். வீடுகளின் முகப்பு கதவு துவங்கி சமையலறை வரை தேவைப்படும் கட்டுமான பொருட்களின் தற்போதைய வரவு வரை கண்காட்சியில் இடம்பெறும். மழை நீரை சேகரித்து குடிநீராக மாற்றும் இறக்குமதி தொழில்நுட்பம், மாடுலர் கிச்சன், எடை குறைந்த மெகா சைஸ் டைல்ஸ், செயற்கை மார்பிள், டிஜிட்டல் லாக், பயோ septic tank என இதுவரை கண்டிராத, கற்பனைக்கு எட்டாத தயாரிப்புகள் கண்காட்சியில் இடம்பெறுகிறது என தெரிவித்தனர்.
திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கடந்த 25 வருடங்களாக பொதுமக்களுக்கும் பொறியாளர்களுக்கும் பல சேவைகளை செய்து வரும் அமைப்பு இது. இந்த அமைப்பில் 250 பொறியாளர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பொறியாளர் அமைப்பின் சங்கங்களின் கூட்டமைப்பில் அங்கீகாரம் பெற்ற அமைப்பாக நாங்கள் திகழ்கிறோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த 25வது வெள்ளி விழா ஆண்டில் வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களது திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் 19வது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கன்ஸ்ட்ரோ மெகா 2024 அப்படிங்கிற பேரில் ஜூலை 19, 20, 21 மற்றும் 22 ஆகிய 4 நாட்களில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை திருப்பூர் தாராபுரம் சாலை வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வருகிற வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு கண்காட்சி துவக்க விழா நடைபெறும். துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சி அரங்கை திறந்து வைத்துள்ளார். திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு கே. சுப்பராயன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க உள்ளார். இந்த கண்காட்சியின் நோக்கம் புதிய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை, கட்டுமான உபகரணங்கள் மற்றும் சாத்தியக்கூறுகளை நமது பொறியாளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் தொழில்துறையினருடன் அறிமுகப்படுத்துவதுடன் தொழில்நுட்ப அறிமுகங்களையும் கட்டுமான பொருட்களின் தரத்தையும் உயர்த்துவதே ஆகும். மேலும் இந்த கண்காட்சி பல வணிக நிறுவனங்களுக்கு ஒரு சந்திப்பு மேடையாக அமைந்து புதிய வணிக வாய்ப்புகளை உருவாக்குகிறது. புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில்துறை வல்லுநர்கள் இங்கு சந்தித்து தமது தொழில்நுட்ப அறிவை பகிர்ந்து கொள்வது வர்த்தக வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது.
19வது கட்டிட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் பல சலுகைகளுடன் பொருட்களை வழங்குவதற்கு நிறுவனங்கள் தயார் நிலையில் உள்ளது. இந்த சமயத்தில் எவ்வகையான கட்டிடங்களை கட்டி கொண்டிருப்பவர்களும் இனிமேல் கட்டப்போகிறவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அழைக்கிறோம். மேலும் கட்டிடப் பொருட்களின் தரத்தை இந்த கண்காட்சியில் இலவசமாக பரிசோதனை செய்து தர பல நிறுவனங்கள் தயாராக உள்ளது. மேற்கொண்டு தினமும் காலை இந்த கண்காட்சியின் முத்தாய்ப்பாக தினமும் காலை 11 மணி முதல் மாலை 7 மணி வரை கட்டிட கட்டுமானம் தொடர்பான சந்தேகங்களை எங்களது பொறியாளர்களிடம் இலவச ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான தனித்துவமாக ஒரு 200 சதுர அடியில் ஒரு அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு பண்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கண்காட்சி தலைவர் சொன்ன மாதிரி 25வது ஆண்டில் பயணிக்கும் எங்களது திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனின் 19வது மாபெரும் கட்டட கட்டுமான பொருட்கள் கண்காட்சியின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்ந்து 19 ஆண்டுகளாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். பொதுமக்களுக்கும் பொறியாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு பாலமாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் எல்லா விதமான கட்டட பொருட்கள் கண்காட்சியில் எல்லா விதமான பொருட்களுமே அங்கே கிடைக்கும். ஒரு கட்டடம் துவங்கும் பொழுது என்னென்ன செய்யணுமோ அதில் இருந்து கட்டடம் முடியும் பொழுது செய்யக்கூடிய அத்தனை வேலைப்பாடுகள் வரைக்குமான பொருட்களையும் ஒரே இடத்துல பொதுமக்கள் பார்வையிட்டு அதை அவங்க செலக்ட் பண்ணி பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக இது நடந்துட்டு இருக்கு. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் திருப்பூர்னு ஒரு அடையாளம்னே சொல்லலாம் இந்த கட்டுமான கண்காட்சி. இந்த ஆண்டு எந்த ஆண்டிலும் இல்லாத மாதிரி எங்கள் கூட்டமைப்பின் சார்பாக மண்டலம் 7இல் உள்ள அனைத்து சங்கங்களின் ஒரு மண்டல மாநாடு இந்த கண்காட்சியில் நடைபெற உள்ளது. 4வது நாளில், அதாவது 22/7 திங்கட்கிழமை ஒரு மண்டல மாநாடு நடைபெறுது. அதில் நமது மண்டலத்தில் உள்ள 11 சங்கங்களில் உள்ள பொறியாளர்கள் அனைவரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து அந்த ஸ்டால் பார்ட்டிசிபெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா என்கொயரி நல்லா இருக்கும். ஒரு இடத்துல போடுற எக்ஸிபிஷன்லேயே கிட்டத்தட்ட அவங்க நம்ம மண்டலத்தில் இருக்கிற அத்தனை சங்கங்களையுமே சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.